அனைவருக்கும் எனது உள்ளம் கனிந்த விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.
விநாயகர், வி என்றால் இதற்கு மேல் என்று பொருள், நாயகர் என்றால் நாயகன் என்று பெயர். இதற்கு மேல் வேறு நாயகனே கிடையாது. அதனால் விநாயகர் என்று அழைக்கப்படுகிறார். மோதகத்தை விரும்பி சாப்பிடுவதால் மோதக பிரியவன் என்றும் லம்போதரன் என்றும் அழைக்கப்படுகிறார். நம்மளுடைய வினைகளை எல்லாம் விக்னங்களை எல்லாம் களைவதனால் விக்னேஸ்வரன் என்றும் அழைக்கப்படுகிறார். எல்லா கணங்களுக்கும் அதிபதி, அதாவது எல்லா கணங்களுக்கும் தலைவராக அதிபதியாக இருப்பதால் கணபதி என்றும் அழைக்கப்படுகிறார். ஒரு தந்தத்தை உடையதால் ஏகதந்தன் என்றும் அழைக்கப்படுகிறார். ஐந்து கரத்தினை உடையவரால் ஐந்து கரத்தான் என்றும் அழைக்கப்படுகிறார். அந்த பார்வதி தேவி சிவபெருமானை நினைத்து பூஜை செய்து பெற்ற தவ புதல்வர் இந்த விநாயகர். இந்த விநாயகரனுடைய உருவ அமைப்பு கூட பல தத்துவங்களை நமக்கு உணர்த்துகிறது. அந்த விநாயக பெருமானின் வேழமுகம் பிள்ளைகளை மட்டுமா, விளையாட்டு பிள்ளைகளை மட்டுமா கவர்கிறது, அனைவரையும் கவரக்கூடியது. அந்த விநாயக பெருமானின் அகலமான காதுகள் உணர்த்துவது என்னவென்றால், நல்ல நல்ல செய்திகளை எல்லாம் கேட்டு நல்ல விஷயங்களை மட்டும் கிரகித்து அதன்படி நடக்க வேண்டும் என்பதை கூறுகிறது. அந்த விநாயக பெருமானின் தும்பிக்கையோ நமக்கு நம்பிக்கையை கொடுக்கிறது. தும்பிக்கை மாதிரி உறுதியாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, அந்த தும்பிக்கை ஒரு சிறிய கனியை கூட அந்த தும்பிக்கையினால் எடுக்க முடியும். அது மட்டுமா, ஒரு பெரிய மரத்தை கூட வேரோடு அந்த தும்பிக்கையினால் அதனால் சாய்க்க முடியும். அதே மாதிரி நாமும் நம்ம செயல்களுக்கு தக்கபடி நம்மளுடைய செயல்பாடுகளை வெளிப்படுத்தி வெற்றி பெற வேண்டும் என்பதே தும்பிக்கை கூறும் செய்தி. நம்மளுடைய திறமைகளை வளர்த்து கொள்ள வேண்டும். இடத்துக்கு தக்கபடி செயல் புரிந்தால் நிச்சயமாக நாம் சிறப்பாக வாழலாம் என்பதை வலியுறுத்துகிறது. விநாயகர் கையில் உள்ள அந்த உடைந்த தந்தம் எதை சொல்கிறது, என்ன செய்தியை நமக்கு சொல்கிறது என்றால், நம் ஆசா பாசங்களை எல்லாம் உடைத்து எறிந்தால் உன்னதமாக வாழலாம் என்ற செய்தியை சொல்கிறது. அவர் கையில் உள்ள அங்குசமோ நம் ஆசைகளை எல்லாம் அடக்கி வாழ்ந்தால் அமைதியாக வாழலாம் என்ற செய்தியையும் சொல்கிறது. இந்த விநாயகரின் வாகனமான மூஷிகத்தை பார்த்திருக்கிறோம் அல்லவா? எவ்வளவு சிறியது அது, இவ்வளவு பெரிய விநாயகரை எப்படி சுமக்கிறது? அந்த மூஷிகத்திற்கு விநாயகத்தின் மேல் உள்ள பக்தியினாலும் என்னால் விநாயகரை சுமக்க முடியும் என்று நம்பிக்கை கொண்டதாலுமே அதால் சுமக்க முடிகிறது. விநாயகரும் அந்த மூஷிகத்தின் பக்தியை ஏற்றுக்கொண்டு அவருடைய நம்பிக்கையை காப்பாற்றுவதற்காக தன்னுடைய உடலை லேசாக்கி கொண்டு அந்த மூஷிகத்தின் மீது அமர்ந்திருக்கிறார். அந்த மூஷிகத்தின் மீது விநாயகர் பவனி வரும் காட்சி, ஆஹா என்ன அழகு!
நம்ம வாழ்க்கையில வந்து நிறைய இன்பங்கள் துன்பங்கள் எல்லாம் சந்திச்சிருக்கோம். இப்படி எல்லா இன்ப துன்பங்களையும் சந்தித்து ஏற்று ஜீரணித்து வாழணும் அப்படின்ற தத்துவத்தை சொல்வதுதான் அந்த விநாயக பெருமானின் வயிற்றினுடைய தத்துவமாகும். அந்த விநாயக பெருமான் நமக்கு உணர்த்தும் செய்தி, எல்லோரும் அணுகும் வண்ணம் நாம் எளிமையாக இருக்க வேண்டும், இனிமையாக இருக்க வேண்டும், பொறுமையாக இருக்க வேண்டும். அவ்வாறு இருந்தால் நிச்சயம் அனைவராலும் விரும்பப்படுவோம், நம்மளுடைய வாழ்வும் சிறக்கும் என்பதே. நன்றி, வணக்கம்.
लोकस्य राजापगतो मुदान्ये सुमं न पत्तापप्रियं कृणोतु। यस्मिन् नक्षत्रे कवये विराजाः यस्मिन् पेटवप्रशिच्यन्त देवाः तदस्य चित्रगुं हविषा यदाम अपपाप्मानं परिणीर्भवन्तु।